அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது செவ்வாய் புதன் மற்றும் செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை எப்படி செயல்படும், எப்படி பலன் தரும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதில் இந்த புதன் மற்றும் சுக்கிரன் அப்படிங்கிறது இயற்கையிலே சுபர்கள். அதாவது மற்ற எந்த பாவ கிரகத்தோடையோ எதிரி கிரகத்தோடையோ சேராமல் இருந்தால் இந்த ரெண்டு கிரகங்களுமே சுபராக கருதப்படுது. ரொம்ப நல்ல பலன்கள், பாசிட்டிவான எண்ணங்கள், சமாதானமான எண்ணங்கள், தர்ம சிந்தனைகள் கொண்ட கிரகங்களாக கருதப்படுது. இந்த சுக்கிரன் மற்றும் புதன் இந்த ரெண்டு கிரகங்களும் ரொம்ப திறமையானது. அதாவது அறிவுபூர்வமாக, திறமை ரீதியாக, நாலேஜ் ரீதியாக புத்திசாலியான கிரகங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அது உண்மையும் கூட. நிறைய நம்ம நேரடியான சான்றுகளில், ஜாதகங்களில் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இது ஏதாவது ஒரு தனித்திறமையை வளர்க்குறதுக்கு, தனியாக இவருக்கு இந்த டேலண்ட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தனித்திறமையை அதிகமாக வளர்த்து அந்த திறமை மூலயமா இவர் பொருளாதாரம் ஈட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்கிறத கண்கூட பார்க்குறோம். அப்போது நிறைய நாலேஜானது, அறிவுபூர்வமானது, மேனேஜ்மெண்ட் ஸ்கில் இந்த ரெண்டு கிரகங்களுக்கு அதிகம். இந்த ரெண்டு கிரகங்கள் உங்கள் ஜாதகத்தில் இன்ஃப்ளூயன்சிங் கேரக்டராக இருந்தது அப்படின்னா, அதாவது ஒன்று லக்னம் லக்னாதிபதி சந்திரனோட இருக்கணும், அப்படி இல்லைன்னா தசாபுத்தியாக வரணும், அல்லது ஆட்சி உச்ச திக்பலமாக இருக்கணும், அல்லது பலகீனமாக இருந்தாலும், அதாவது நீச்சம் வக்ரம் அஸ்தங்கமாக இருந்து இந்த லக்னம் லக்னாதிபதி கூட ஏதோ ஒரு வகையில் தொடர்பு இருக்கணும். இப்படியான அமைப்புகள் இருந்தால் இந்த புதன் மற்றும் சுக்கிரன் இந்த ரெண்டு கிரகங்கள் இன்ஃப்ளூயன்சிங் கேரக்டராக இருக்குன்னு அர்த்தம். இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற பலன்கள் எல்லாமே இந்த மாதிரி ஏதோ இன்ஃப்ளூயன்சிங் கேரக்டராக இந்த செவ்வாய் புதன் செவ்வாய் சுக்கிரன் இருந்தால் மட்டும்தான் இப்போ நம்ம சொல்ல போகிற பலன்கள் அப்படியே இருக்கும். இல்லைன்னா இன்ஃப்ளூயன்சிங் கேரக்டராக இல்லை, வேற ஒரு கிரக சேர்க்கை தான், வேற ஒரு பாவ சேர்க்கை தான் உங்கள் ஜாதகத்தில் இன்ஃப்ளூயன்சிங் கேரக்டராக இருக்குது அப்படின்னா அதுதான் அதிகமாக செயல்படும். இது ஒரு பேரளவுக்கு குணத்தளவில் தசாபுத்தி வர்றப்ப மட்டும் செயல்பட்டுட்டு விட்டுரும். ஓகே, இப்போ இந்த புதன் மற்றும் சுக்கிரன் அப்படின்ற ரெண்டு கிரகங்களுக்கு கிரியேட்டிவிட்டி அதிகம். நியூ ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி டெக்னிக்ஸை உருவாக்க தெரியும், அதுக்கேற்ற மாதிரி லைஃப் ஸ்டைலை, ப்ராடக்ட்ஸை, பொருளாதாரத்தை உருவாக்க தெரியும். ஸோ மற்ற கிரகங்களை விட இந்த சுக்கிரன் மற்றும் புதன் அப்படிங்கிறது நியூ ட்ரெண்டு, கிரியேட்டிவிட்டி, டிசைனிங், தனித்துவமாக ரொம்ப திறமைகரமாக செயல்படும், குறிப்பாக ராகு கூட சேரும்போது. அப்போது இவ்வளோ திறமையான கிரகங்களாக இருக்கிற இந்த ரெண்டு சுக்கிரன் மற்றும் புதனோட செவ்வாய் அப்படிங்கிற ஒரு கிரகம் சேரும்போது செவ்வாய் அப்படிங்கிற வேகம், செவ்வாய் அப்படிங்கிற ஒரு எனர்ஜி, வீரியம், செயல்திறன் சேரும்போது இவங்க செய்கிற செயல்களில் திறமைகரமாக இன்னும் சிறப்பாக வெளிப்படுறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். அது படிப்பாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, அல்லது தனிப்பட்ட கிரியேட்டிவிட்டியாக இருந்தாலும் சரி, அல்லது குடும்பமாக இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையும் இவங்களோட செயல்கள் தனித்துவமாக திறமைகரமாக வெளிப்படுறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். ஏன்னா செய்கிறதுக்கான எனர்ஜி சோர்ஸ் வேகமும் இருக்குது, அதுக்கான கிரியேட்டிவிட்டி, யோசனை திறன், சமயோஜித புத்தி எல்லாமே இருக்குது. ஸோ செவ்வாய் சுக்கிரன் செவ்வாய் புதன் கிரக சேர்க்கை இருக்கவங்க திறமையான பாசிபிலிட்டியை கொண்டவங்க.
நிறைய கிரியேட்டிவிட்டியான செயல்கள் செய்கிறதுக்கு தகுதியான நபர்கள் அப்படின்னு சொல்ல முடியும். ஒரு முதலாளியாகவும் இவங்க இருக்க முடியும், ஒரு அசிஸ்டண்ட்டாக ஒரு டெக்னீஷியனாக கூட இருக்க முடியும். ஒரு பெரிய போஸ்டிங்லையும் இருந்து சமாளிக்க முடியும், ஒரு ஆவரேஜான சின்ன போஸ்டிங்லையும் இருந்து சமாளிக்க முடியும். ரெண்டு கேட்டகரியிலையுமே இவங்க ஒர்க் பண்ண முடியும், வேலை செய்ய முடியும், தொழில் செய்ய முடியும். ஸோ இந்த கிரக சேர்க்கை இருக்கவங்க இந்த எல்லாத்துக்குமே தகுதியான நபர்கள் தான். இவங்களால நிறைய ப்ராப்ளமை கரெக்டாக டெக்னிக்கலாக அந்த டைமுக்குள்ளே சால்வ் பண்ண முடியும். டைம் மேனேஜ்மெண்ட் சீக்கிரம் வரும். சிலருக்கு சில விஷயங்கள் லேட்டாக செய்வாங்க. அந்த மாதிரி இல்லாமல் இந்த கிரக சேர்க்கை புதன் சுக்கிரன் செவ்வாய் சுக்கிரன் கிரக சேர்க்கை இருக்கவங்க டைமிங்க்கு செஞ்சு முடிக்கிறதுல திறமையானவங்களாக இருப்பாங்க. எல்லா வேலையும் செய்கிறதுக்கு தகுதியான நபர்கள் அப்படிங்கிறத ஓவராலாக சொல்ல முடியும். என்ன இதில் ஒரு நெகட்டிவ் அப்படின்னா, இவங்க ரிலேஷன்ஷிப்லேயோ அல்லது அல்லது ஏதோ ஒரு பழக்கத்துக்கு கமிட் ஆனால் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா அதில் அவங்களோட டைமு அதுலேயே மூழ்கி போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு, ஒரு சுதந்திரமாக வாழ்கிறதுக்கு, எக்கனாமிக்காக வாழ்கிறதுக்கு, ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான லைஃப்க்கு போகிறதுக்கு இவங்க இந்த ரிலேஷன்ஷிப்புக்கு அடிக்ட் ஆனாங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் தாமதமோ தடையோ ஏற்படும். ரிலேஷன்ஷிப்னா திருமணம் பண்ணுறது, லவ் பண்ணுறதை பற்றி நான் சொல்லலை. ஒன்றுக்கு மேற்பட்ட காதல், ஒன்றுக்கு மேற்பட்ட ரிலேஷன்ஷிப்பு, அல்லது போதை பழக்கம், அல்லது சில வேண்டாத பழக்கங்கள், இந்த மாதிரி நெகட்டிவான சில விஷயங்களுக்கு மட்டும் இவங்க அடிக்ட் ஆகாமல் இருந்தால் போதுமானது. ஆட்டோமேட்டிக்காக இவங்க திறமை நல்லாவே வெளிப்படும். அதுலேயும் குறிப்பாக இந்த கிரக சேர்க்கை காம திரிகோணம், அதாவது மூணு ஏழு பதினொன்று அல்லது எட்டாம் இடம் அல்லது பன்னெண்டாம் இடம் அல்லது சந்திரனோட எல்லாம் சம்மந்தப்பட்டது அப்படின்னா ரிலேஷன்ஷிப்பில் அடிக்ட் ஆகாமல் இருக்கணும் அப்படிங்கிறது கம்பல்சரி, கவனமாக இருக்கணும். மித்தபடி இவங்க இவங்களோட திறமையை எல்லா இடத்துலையும் எல்லா சூழ்நிலையிலையும் பக்காவாக வெளிப்படுத்த முடியும். இன்னொரு சின்ன நெகட்டிவ் என்ன அப்படின்னா, நெகட்டிவ்னு சொல்கிறத விட என்னோட விஷஸ், என்னோட ஒரு பரிந்துரை என்ன அப்படின்னா, இந்த கிரக சேர்க்கை இருக்கிறவங்க நிறைய ட்ரெண்டு, நிறைய மாடர்னிட்டிக்கான சப்போர்ட் நிறைய கொடுப்பாங்க. ட்ரெண்டாக இருக்கணும், டெக்னாலஜியை வளர்க்கணும், ஃபேஷனாக இருக்கணும் அப்படிங்கிற அந்த போக்குலேயே இருப்பாங்க. குறிப்பாக புதன் சுக்கிரன் இந்த ரெண்டு கிரகமும் அந்த மாடர்னிட்டிக்கு, ட்ரெண்டுக்கு, லக்ஸுரிஸான லைஃபுக்கே முக்கியத்துவம் தருவாங்க. ஆனால் ஒரு இயற்கை அழிகிறத பற்றியோ, சமூகத்தில் நடக்கிற பிரச்சனையை பற்றியோ, சுற்றுச்சூழல் அழிகிறத பற்றியோ, மனித மனங்கள் அழிகிறத பற்றியோ, மனித மனங்கள் சீர்கெடுற அமைப்பை பற்றியோ எதை பற்றியுமே அதிகமாக அக்கறைப்பட மாட்டாங்க. ஒன்லி நீ சொகுசாக இருக்கியா, சந்தோஷமாக இருக்கியா, ட்ரெண்டாக இருக்கியா, ஜாலியாக இருக்கியா அப்படிங்கிறத மட்டும் பார்க்கும். ஸோ அப்படியெல்லாம் இருக்கிறது தப்பு இல்லை. ட்ரெண்டாக ஜாலியாக சந்தோஷமாக இருக்கலாம், அதில் எந்த தப்பும் கிடையாது. ஆனால் இன் இப்படி ஒரு பக்கமும் இருக்குது. இயற்கை அழிக்காமையும் இருக்கணும், கொஞ்சம் ட்ரெண்டையும் குறைக்கணும், கொஞ்சம் கான்சியஸாக ரொம்ப ஓவர் ஃபேஷனையும் மனித மனங்களுக்குள்ளே பூத்தக்கூடாது அப்படிங்கிற அதுவும் இருக்கணும்.
சுற்றுச்சூழலையும் பாதுகாக்கணும். ஒரு குப்பை, ஒரு பொல்யூஷன் ஏற்படுத்துறது, இதுலேயுமே கவனமாக இருக்கணும். ஸோ ரெண்டு எண்ட்லேயுமே கவனமாக இருந்துட்டாங்க, யோசித்து விழிப்புணர்வோடு செயல்படுறாங்க அப்படின்னா இந்த கிரக சேர்க்கை சூப்பரான கிரக சேர்க்கை. இந்த கிரக சேர்க்கை உங்கள் ஜாதகத்தில் இன்ஃப்ளூயன்சிங் கேரக்டராக இருந்தால் நீங்கள் இப்படியான பாசிட்டிவ் லைஃப்பை வாழ்கிறதுக்கு நிறைய பாசிபிள் இருக்குது. நீங்கள் அதை நோக்கி போகணும் அப்படிங்கிறது என்னோட விருப்பம். இல்லை உங்கள் ஜாதகத்தில் வேற ஒரு கிரகம்தான், வேற ஒரு பாவகம் தான் இன்ஃப்ளூயன்சிங் கேரக்டராக இருக்குது, இது ஒரு சின்ன ஒரு மறைவாக இருக்குது, அல்லது தசாப்தியாக வரல, அல்லது வலுவில்லாமல் இருக்குது, அல்லது நார்மலாக ஏதோ ஒரு இடத்துல இருக்குது அப்படின்னா இது ஒரு உங்களுக்கு கேரக்டராகவோ குணத்தளவுலையோ இருக்கும். அப்பப்போ மட்டும் இப்போ நம்ம சொன்ன பலன்கள் வந்து போகும். இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகமும் எப்படி செயல்படும், பாசிட்டிவ் என்ன, நெகட்டிவ் என்ன, அதோட சைக்காலஜி என்ன அப்படிங்கிற டீட்டெயில்டு எக்ஸ்பிளனேஷன் ஆடியோ உங்கள் ஜாதகத்துக்கு வேணும் அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். வேலை தொழில் சம்மந்தப்பட்ட கைடன்ஸ் வேணும் அப்படின்னாலும் நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.